கொல்ல
இந்த யுகத்திலே
அந்த சோமகனை நானும் கொல்ல நானும் கொல்ல ஐயோ ஆழ்வார் மத்த மக ரூபமானே ரூபமானே ஆதியிலே தேவர் கூடி தேவர் கூடி அமிர்தமது கடையும் போது ஆமையானே.
சாமி
முதல் யுகம் கிரேதா யுகம்.
தவறு செய்து விட்டேன் சாமி.
அதில் எடுத்த அவதாரம் முதல் அவதாரம் என்ன?
ஆ ஆ ஆ
பகலிலும் இரவிலும் கண்மூடி தூங்காத ஒரு உயிராக நான் உருவெடுத்தேன்.
ஆ இரவிலும் சரி பகலிலும் சரி கண் தூக்கங்கிறது கிடையாதுங்க.
அது என்ன? நித்திரை இல்லாதது.
அப்படி என்ன இப்படி சொன்னாதாங்க எனக்கு சாமி தெரியும்.
உம் தூங்காத ஒரு உயிரினம் அது என்ன சொல்லு பார்க்கலாம்.
தூக்கமே இல்லைங்களா? ஆ பகல்லையும் சரி இரவுலையும் சரி தூங்காத ஒரே ஜீவன் சாமி எங்க பாட்டியா தான் சாமி.
ஆமா, எங்க பாட்டியாவா?
கேள்வி கிளம்பி கட்டில படுத்துக்கிட்டு வெத்தலை போட்டு உலகில போட்டு இடிச்சுக்கிட்டு சாமி பகல்லையும் தூங்க மாட்டேங்கிறார், ராத்திரியும் தூங்க மாட்டேங்கிறார், சந்தோஷமா இருக்கிறதுக்கே விட மாட்டேங்கிறேன். எங்க பாட்டியால தான் சொல்றீங்களா? கரெக்ட் கரெக்ட். நீங்க சிரிக்கும் போதுதான் தெரியுதுங்க.
பாட்டியா இடுப்பு ஒடிஞ்சதுக்கு அப்புறம் தூங்காம இருந்திருக்கலாம்.
ஆ
அதுக்கு முன்னாடி தூங்கி இருப்பாங்கல்ல. நான் சொல்வது பிறந்த நாள் முதல் இறக்கின்ற நாள் வரையிலுமே கண்மூடி தூங்காத ஒரு உயிரினம் உலகத்தில் உண்டு என்றால் நீரிலே நீந்தி வாழக்கூடிய மச்சம் என்று சொல்லக்கூடிய மீன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ மீனுங்களா சாமி? ஏன் சாமி மீன் தூங்காது? என்ன காரணம் மீன் தூங்க?
மீனுக்கு கண்கள் உண்டு.
ஆ
ஆனால் அந்த கண்களை மூடுவதற்கு என்ன வேண்டும்?
இமைகள் வேண்டுமா?
கண் இமைகள் வேண்டும்.
ஆமா.
அந்த கண் இமைகள் மீனுக்கு கிடையாது.
ஆ ஆஹா ஆ சாமி
அதனாலே காவலா, அந்த மீனாக நான் ஏன் உருவெடுக்கணும்?
என்ன காரணம்?
அரக்கர குலத்தில் இரக்கமில்லாதபடிக்கு பிறந்த சோமுகா சூரன் எப்பேற்பட்ட வரம் வாங்கினான் பிரம்மங்கிட்ட.
ஆ ஆ எப்பேற்பட்ட வரும்? ஆ
எனக்கு மரணம்னு ஒண்ணு வந்தா பகலிலும் இரவிலும் எவர் ஒருவர் தூங்காமல் இருக்கிறாங்களோ அவர் கையால் தான் மரணமே தவிர மற்ற எவர் கையாலும் எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது என்று வரத்தை வாங்கினான்.
வந்தால் ஆ ஆ வாங்கினார், கொடுத்தார்.
பிரம்மனும் கொடுத்தார். பிரம்மன் அயர்ந்து தூங்கிட்டு இருக்கும் பொழுது பிரம்மனிடத்தில் இருக்கக்கூடிய நான்கு வேதங்கள், ரிக்வேதம், யஜூர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் என்று சொல்லக்கூடிய அந்த வேதங்களை களவாடி கொண்டு கரும் கடலுக்குள் சென்று ஒளிந்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஒளிந்தார்.
அப்போ பிரம்மன் என்னிடத்தில் முறையிட நான் என்ன செய்தேன்?
ஆ ஆ என்ன செய்தி?
சிந்தித்தேன், செயலுக்கு வந்தேன்.
ஆஹா
தூங்காத ஒரு உயிரினம் உலகத்தில் உண்டுன்னா அது மீன் தான் என்று சொல்லி மிகப்பெரிய சேர்க்கண்டை மீனாக உருவெடுத்து கரும் கடலுக்குள் சென்று சோமுகாசுரனை கொன்று வேதங்களை மீட்டுக் கொண்டு வந்து பிரம்மனிடத்தில் ஒப்படைத்தது முதல் யுகத்தில் நான் எடுத்த முதல் அவதாரம் மச்சம்.
மீன்தான் ஆ ஆ ஆ ஆ ஆ மச்சம்.
இரண்டாவது இரண்டாவது கூர்மம்.
இரண்டாவது என்ன சாமி அவதாரம்? கூர்மம் என்றால் ஆ ஆமை அவதாரம்.
கூர்மம் என்றால் ஆமை. ஆமையாக ஏன் உருவெடுக்க வேணும்?
என்ன காரணம் சாமி?
தேவருக்கு அமிர்தத்தை வழங்குவதற்காக நான் ஆமை அவதாரம் எடுத்தேன்.
ஆ ஆ ஆமை அவதாரம் எடுத்து ஆ ஆ ஆ ஆ கடையவே முடியாதுங்களே.
அதாவது தேவர்களும் அரக்கர்களும் திருப்பார் கடலை கடைஞ்சாங்க. கடலை கடைய முடியுமா? ஆனால் கடைந்தால்தான் அமிர்தம் கிடைக்கும் என்பதற்காக சொல்லி திருப்பார் கடலை கடைய எப்படி மந்திரிக திருப்பார் கடல் ஒரு பானையாக, மந்திரகிரி மலைன்னு சொல்லக்கூடிய மலையை ஒரு மத்தாக, வாசி என்று சொல்லக்கூடிய பாம்பை அணைக்கயிறாக வைத்து தேவர்கள் வால் பக்கமும் அசுரர்கள் தலை பக்கம் வச்சு கடைஞ்சாங்க.
ஆ கிடைக்கும் ஆ ஆ ஆ ஆ மத்தாக, ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அமிர்தம் கிடைச்சாங்க.
அப்படி கடையும் பொழுது அப்பொழுது தேவர்கள் முறையிட பெரிய கடல், அதாவது ஆமையாக நான் உருவெடுத்து கடலுக்குள் சென்று முதுகு ஓடு இருக்குதே, ஆமைக்கு என்ன இருக்கு?
ஆ அப்பொழுது என்ன? ஆ ஆஹா ஆ ஆ முதுகு ஓடுங்க.
முதுகு ஓடு.
ஆமா.
அந்த முதுகு ஓடின் வழியாக அந்த சாய்ந்து கிடந்த மலையை தூக்கி நிறுத்தி தேவருக்கு அமிர்தத்தை வழங்கினேன்.
ஆ ஆ ஆஹா ஆஹா சொன்னால் ஆ
சுருக்கமாக சொல்ல போனால் சாய்ந்து கிடந்த மலையை தூக்கி நிறுத்த எடுத்த அவதாரம் தான்.
ஆ ஆமை அவதாரம்.
ஆமா,
ஆ சாமி மூன்றாவது அவதாரம்.
அதாவது இப்பவும் ஆமையினுடைய ஓடு அதை உடைக்க முடியுமா?
ஆ ஆ வலுவானது, உறுதியானதுங்க, உடைக்க முடியாது.
உடைக்க முடியாது. ஏன்?
ஆ ஆஹா ஆஹா
அன்று நான் அந்த மலையை தூக்கியதால் தான் அந்த ஆமையினுடைய முதுகு ஓட்டுக்கு அவ்வளவு வலிமை.
வலிமை.
மூன்றாவது வராக அவதாரம் எடுத்தேன்.
ஆ வராகம் என்றால்
வராகம் என்றால் பன்றி.
சாமி பன்னி அவதாரம் எடுத்தீங்களா சாமி?
ம் ம் என்ன?
அதுல எனக்கு ஒரு சந்தேகம் கேட்கலாம். பன்னி அவதாரம் எடுத்துன்னு சொல்றீங்களா சாமி?
ஆ
அப்படி நீங்க பன்னி அவதாரம் எடுத்துட்டீங்களா?
ம்
நீங்க பீ தின்றுக்கோணுமே.
நான்காவது
ஏன் சாமி நான்காவது இல்லைங்க, மூணாவது பன்னி அவதாரத்தை எடுத்தீங்களா? அப்ப நீங்க பீ தின்றுக்கணும். தின்னீங்களா இல்லைங்களா சாமி? ஏன்னா கேட்கறேன்னா எங்க ஊர்ல பன்னி எல்லாம் அந்த வேலை தான் சாமி செய்யுதுங்க. அதான் நீங்க மூணாவது அவதாரம் பன்னி அவதாரங்க. பீ தின்னீங்களா இல்லையா சாமி?
நான்காவது
சாமி பீ தின்னீங்களா? இது மட்டும் சொல்லுங்க, அப்புறம் நாலாவதுக்கு போவீங்க. பாரு அந்த அண்ணன் பாரு பத்தாவது கரெக்டா கேளு கோமாளியே விட்டாதா அப்படின்னாரு.
அதாவது
அதாவது பீ தின்னுங்களா இல்லையா?
சார், உனக்கு விஷயத்தை சொல்லித்தான் புரிய வைக்கணும்.
விஷயத்தை அப்புறம் சொல்லுங்க. பீ தின்னுங்களா இல்லையா? ஆ
அதாவது நான் சொல்றேன் காவலா,
சாமி,
சிவனுடைய முடி எவராலும் பார்க்க முடியுமா?
ஆ அது எனக்கு தேவையில்லைங்க. பீ தின்னுங்களா இல்லையா சாமி?
அட அதுல இருந்து தாப்பா வருது, அதுக்குதான் சொல்றேன்.
அதான் சொல்லுங்க. ஏன்னப்பா?
அதாவது பிரம்மனுக்கு எத்தனை தலை?
ஆ ஆ ஆ எத்தனை தலைங்க? நன்முகமுங்க.
அஞ்சு தலை.
ஆ ஐந்து தலை.
பிரம்மனுக்கு அதாவது என்னுடைய உந்தி கவனத்திலிருந்து பிறக்கும் போது இருந்தது அஞ்சு தலை.
முதல்ல ஐந்து தலை.
அதிலே ஒரு சிரம் தரும சிரம் அறுபட்டு போக போனது.
ஆ ஆஹா.
அப்படி இருக்க ஒரு தலையில ஒரு மனிதனுக்கு கர்வம் தான் என்ற அகந்தை ஏறினா தலகால் புரியாம ஆடுறான்.
ஆ ஆஹா ஆடுவாங்க சாமி.
நாலு தலையிலையும் கர்வம் ஏறினா என்ன ஆகும்?
அப்படி ஒன்றும் புரியாதுங்க.
அதனாலே நானே உலகத்தில் நான் உலகத்தை உயிரினங்களை எல்லாம் நான் படைக்கலைன்னா எங்க அப்பா அந்த காப்பது எது, அழிப்பது எது, படி இழப்பது எது அப்படின்னு சொல்லி நான் தான் உலகத்தில் பெரிய கடவுள் என்ற அகந்தையில் இருந்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா.
அதனாலே போட்டி மும்மூர்த்தி தேவர்களுக்குள் ஒரு போட்டி.
ஆ எப்படி சாமி?
சிவனுடைய திருமுடியை எவர் ஒருவர் கண்ணால் பார்க்கிறாரோ அவரே பெரிய கடவுள் என்பதற்காக சொல்லி போட்டி வச்சோம்.
ஆ ஆ ஓ ஆ ஆ ஆஹா.
எடுத்தார் விஸ்வரூபத்தை. மண்ணுக்கு மண்ணுக்குமாக விஸ்வரூபத்தை எடுக்க சிவனானவர் வளர்ந்து கொண்டே போனார்.
ஆ போறாருங்க.
யுகம் கடந்து யுகம், யுகம் கடந்து யுகமாக நாங்களும் அந்த திருமுடி பார்க்கலாம்னு சொல்லி புறப்பட்டு போனோம்.
ஆ அதேங்க அப்பா போயிட்டே இருக்கிறீங்க.
போகவே முடியல, பார்க்க முடியல.
ஆஹா. ஆ
சிவனுடைய திருமுடியை தான் பார்க்க முடியல.
ஆ
அந்த சிவனுடைய திருமுடியாவது பார்க்கலாம்னு சொல்லி நான் பன்றியாக உருவெடுத்து, ஆமா, பூமியை குடைந்தேன்.
ஆ ஆ ஆஹா. ஆ பூமி குடைந்து,
அதாவது பன்றிக்கு பாத்தீங்கன்னா பல்லு இப்படி ரெண்டு பக்கம் யானைக்கு தந்த இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ கோரப்புள்ள இருக்குமா?
ஆமா, அதனால் நான் மண்ணை கிடவிக்கொண்டே சென்றேன்.
ஆ ஆ ஆ ஆ
கிடவிக்கொண்டே செல்ல பாதத்தை, சிவனுடைய பாதத்தை நான் போய் தட்ட உடனே சிவனானவர் யார் என்னுடைய பாதத்தை தீண்டுவது அப்படின்னு சொல்லி இப்படி குனிந்து பார்த்தார்.
ஆ ஆ குனிந்தார்.
அப்போ சிவனுடைய திருவடியையும் பார்த்தேன், சிவனுடைய திருமுடியும் பார்த்தேன்.
ஆஹா. ஆஹா. பார்த்தீர்கள்.
ஆமா, அப்பொழுது பிரம்மனுடைய அகந்தை அழித்தோம்.
ஆஹா. ஆ அழித்தீர்கள்.
இதற்காகத்தான் பன்றி அவதாரம் எடுத்ததை ஒழிய நீ நினைக்கிற மாதிரி இல்ல இல்ல இல்ல.
ஆ ஆ ஈ திங்கிறது இல்லைங்களா? எங்க ஊர்ல பண்ணி அதான் சாமி பண்ணி.
ஆமா, நீ இவ்வளவு தூரம் விளக்கமா கேக்குறியே, என்ன சமாச்சாரம்?
இல்லைங்க
கவட்டு தோப்பிடு, கவட்டு தோப்பிடு. இவ்வளவு தூரம் இது நோண்டி கேக்குறாங்க, என்ன சமாச்சாரம்?
சாமி, அது வேற ஒண்ணும் இல்லைங்க, குடி போவீங்களா சாமி?
ஆ ஆ நீ குடிகாரன், சரி,
நான் குடிகாரங்க. என் பொண்டாடி சோறு தான் போட்டு வச்சிருந்தா சொல்லிட்டுங்க, என் புள்ள பேன் வச்சு பீ தின்னு போட்டேங்க. வேற ஒன்றும் கிடையாது. அதனாலதான் கேட்குறேன் சாமி.
அதனாலதான் இதை இவ்வளவு தூரம் நோண்டி நோண்டி கேட்கிறேன்.
நோண்டி நோண்டி கேட்குறேன். அதான் நீங்க.
நானும் அந்த மாதிரி ஏதாவது செஞ்சிருந்தா என்னையும் கூட்டு சேர்த்துக்கலாம்னு.
ஆமா சாமி. சாமி.